ஆமேன், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, கர்த்தர் ஒரு அழகாக ஒரு வீட்டை கட்டி அதில் ஒரு லைட்டு போட முடியாது. ஒரு அழகாக ஒரு வீட்டை கட்டி அதில் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கும்படியாக அந்த வீட்டுக்குள்ளே ஒரு சுவிட்சு போர்டை கொடுக்குறார். அதை நம்ம பயன்படுத்தாமல் என்ன பண்ணிடுறோம்? இருளடைய விட்டுடுறோம். ஒரு வீட்டை கர்த்தர் கட்டிவிட்டார். அந்த வீடு எதுனா மனிதனாகிய நம்ம தான். நம்ம வீட்டுக்குள்ளே வெளிச்சம் வேண்டும். நம்முடைய சரீரம் என்கிற இந்த சரீரத்திற்குள்ள இருதயம் என்கிற மின்சாரத்தை பல லைட்டுகளை ஒவ்வொரு ரூமுக்கும் போடணும். அப்போ தான் வெளிச்சம் உண்டாகும். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே மின்சாரத்தை கொடுத்துட்டார், கரண்ட் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். ஆனாலும் அதை பயன்படுத்தும் பொழுது அந்த வீடு பிரகாசமாக இருக்கும், அதிலே வெளிச்சம் உண்டாகிருக்கும். இப்போ வீடாகிய நமக்குள்ள ஆண்டவர் இந்த வீட்டை உண்டாக்கி இந்த வீடு வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று விரும்பி இருதயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இருதயம் இருளடைந்து கிடந்தால் இந்த வீடு வெளிச்சமாய் இருக்காது. இந்த இருதயம் வெளிச்சமாக இருந்தால் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருட்களும் உபயோகப்படுத்தலாம். அயன் பாக்ஸை உபயோகப்படுத்தலாம். எல்லா ரூம்லேயும் எரிகிற லைட்டு உபயோகப்படுத்தலாம், வெளிச்சமாக இருக்கும். ஒரு பொருளை எடுக்க தேட அது பயன்படும். மேலே மின் விசிறியை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். வாஷிங் மிஷினை பயன்படுத்தி கொள்ளலாம். ஃப்ரிட்ஜை பயன்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் நம்ம சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயங்கள்னு வச்சுப்போம். ஆனால் அந்த இருதயம் இருளடைந்து இருந்தால் அங்கே வெளிச்சம் இருக்காது. வீட்டுக்குள்ளே இவ்வளவு பொருட்களும் வேலை செய்து பாருங்கள். Fan, light, washing machine, fridge, iron box, light, fan, இப்படி ஏசி, இதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாமல் போயிடும். அப்போது ஆண்டவர் நம்ம சரீரத்தை, நம்ம வீட்டை, சரீரம் என்கிற இந்த வீட்டை உருவாக்கி இருதயம் என்கிற வெளிச்சத்தை கொடுத்து இதை ஆஃப் பண்ணி போடாதீங்க, ஆன் பண்ணி வைங்க அப்படின்னு ஆண்டவர் நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சாவி நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம பயன்படுத்துறது இல்லை. இந்த இருதயத்தை ஆஃப் பண்ணி போடாமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போது சரீரத்தில் வெளிச்சம் இருக்கும். அப்போது எல்லா அவயங்களும் செயல்படும்.
இந்த சாவி எதுனா ஆண்டவருடைய வசனம். வசனம் நமக்குள்ளே இருந்தால் சரீரம் வெளிச்சமாய் இருக்கும், இருதயம் வெளிச்சமாக இருக்கும். நம்ம சரீரம் என்கிற இந்த வீட்டுக்குள்ளே எல்லாமே வெளிச்சமாக இருக்கும். சத்துரு உட்புக வந்து சாத்தான் வருவதற்கு இடமில்லாமல் போய்விடும். கர்த்தர் வாசம் பண்ணுவார், அவர் பிரியமாயிருப்பார். சங்கீதம் பதினெட்டில் இருபத்தி எட்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குவீர். அப்போ நம்ம இருதயம் வெளிச்சமாக இருக்கட்டும், இருள் முற்றிலுமாக அகன்று போகட்டும், வெளிச்சம் உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தருடைய வசனத்தை தியானிப்போம். ஆமென், அல்லேலூயா.